புத்தகம் எழுதுவதும் அது வெளியிடுவதும் படைப்பாற்றலோட சுதந்திரம் சொல்றது ஒரு எல்லாருக்கும் சொல்லு. கம்யூனிஸ்ட்வாதிகளும் பெருசாக பேசுவார்கள், அவரோட படைப்பின் கருத்து சுதந்திரத்தை தடுக்காது. ஆனால் இந்தியாவில் ஒரு புத்தகம் வந்து கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் தடை செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகு வந்து இப்பொழுதுதான் அந்த புத்தகம் வந்து இந்தியாவில் வந்து விற்பதற்கோ படிப்பதற்கோ வந்து அனுமதி கிடைக்கிறது. எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, சல்மான் ருஷ்டி அவரோட எழுதின சாத்தானின் கவிதைகள் அவர் 1988 அவர் வெளியிட்டார். அப்பொழுது இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட், ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னா, முஸ்லீம்களின் பெரும்பான்மை முஸ்லீம்கள் எதிர்க்கிறார்கள், அந்த காரணத்தினால் வந்து இந்த புத்தகத்தை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கிறேன் அப்படின்னாரு. அது என்ன கணக்கு இதில் இறக்குமதி ஆகாமல் எப்படி அந்த புத்தகம் உள்ளே வரும் தெரியாது, ஆனால் தடை விதிக்கிறேன் அப்படின்ட்டு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் வரும்போது நாங்கள் புத்தகத்தை தடை செய்யவில்லை, நாங்கள் வந்து புத்தகம் இறக்குமதி மட்டும் தான் தடை செய்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வழக்கு வந்து சமீபத்தில் தான் அது வந்து விசாரணைக்கு எடுத்துக்கப்பட போகும்போது டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த புத்தகத்துக்கான தடை நீக்கப்பட்டு யார் வேணால் இது பண்ணலாம், யாருக்கும் இறக்குமதிலாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி இந்த புத்தகம் வந்து 36 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிவந்த புத்தகம். ஏதோ இன்னைக்கு வந்து இதுக்கான ஒரு இது கிடையாது. ஆனா இந்த புத்தகத்துல வந்து இந்த புத்தகம் வெளிவந்த உடனேவே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இந்த புத்தகத்தை, அதாவது இந்த புத்தகம் வெளிவந்து உடனே இந்த புத்தகத்துக்கு எதிர்ப்பு வரல, நம்ம அங்கதான் அதை பார்க்கணும். இந்த புத்தகம் வெளிவந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகத்தை பற்றி ஒரு கட்டுரை வந்து இந்தியா டுடே பத்திரிகையில் வெளிவருகிறது. அப்படி இந்தியா டுடே பத்திரிகையில இந்த கட்டுரை வெளிவந்த உடனே தான் இந்த மாதிரி ஒரு புத்தகம் வந்திருக்கிறது என்று தெரிந்து இங்கு உள்ள துலுக்கர்கள்லாம் வந்து இதற்கு எதிராக இங்க வந்து ஒரு பெரிய போராட்டத்தை கட்டமைக்கிறார்கள். அதன் பிறகுதான் இந்த புத்தகம் வந்து இங்க வந்து தடை அப்படிங்கிற ஒரு இதுக்கு வருது. அந்த புத்தகம் அப்போ வரும் பொழுது பல சர்ச்சைகளுக்குள்ளாகிறது. இது எதுக்கு இந்த புத்தகத்தை தடை விதிக்கணும் அப்படிங்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் வரும் பொழுது அப்ப ராஜீவ்காந்தி அரசு, நீங்க சொன்ன மாதிரி ராஜீவ்காந்தி அரசு இல்ல இல்ல இங்க இருக்கக்கூடிய துலுக்கர்களுடைய மனம் எல்லாம் வந்து புண்பட்டு விடும், அதனால இந்த புத்தகத்தை வந்து நம்ம தடை செய்யணும், அவங்களுக்காக இந்த தடை செய்கிறோம். நல்லா நீங்க பார்க்கணும். அதாவது கருத்து சுதந்திரத்தை பத்தி அதிகமாக பேசக்கூடியவர்கள் இப்போ ஒரு இந்த கருத்தை வந்து வெளியிலிருந்து யாரும் சொல்லலை. இந்த கருத்தை சொன்னது அவங்க மதத்தை சார்ந்தவர் தான் இந்த கருத்துக்களையும் அவர் சொல்லியிருக்கிறார். இது வெளியிலேருந்து வேற யாரும் இந்த கருத்து சொல்லலை. அப்போ அவர் அந்த கருத்துக்களை வைக்கும்போது அந்த புஸ்தகத்துல முதல்ல என்ன இருந்தது, என்ன ஆக்சுவலா கண்டென்ட் இருந்தது அப்படிங்கிறதையே தெரியறதுக்கு முன்னாடியே அதுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம். நீங்க இந்த போராட்டத்தை எப்படி நீங்க எதை வச்சு நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு படம் வந்தது. இந்த படத்துல வந்து அல்லாவை தவறாக சித்தரித்திருக்கிறார்கள். அந்த படம் இங்கே வெளியாகவே இல்லை. அதாவது இந்தியாவில் அந்த படம் வெளியாகவே இல்லை. அப்படி வெளியாகாத சூழ்நிலையிலேயே இங்குள்ள அமெரிக்கன் எம்பசி முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த மவுண்ட் ரோடுலேயே இவங்க வந்து தொழுகையெல்லாம் நடத்தி அங்கே ஒரு பெரிய ஒரு கலவரத்தை அங்கே ஏற்படுத்தி அந்த எம்பசி தாக்கப்பட்டு இந்த சம்பவம்லாம் நடந்தது. அந்த படத்துக்கு பின்னாடி தடை விதித்தார்கள். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு கருத்துக்களை நாங்கள் கூறினாலே அந்த கருத்துக்கள் சொல்லப்படக்கூடாது. விஸ்வரூபம் படம் வந்தது. அதாவது விஸ்வரூபம் படத்துக்கோ இல்லை இன்னைக்கு வந்து அமரன் படம் இப்போ லேட்டஸ்ட்டாக, அதுக்கிடையில காஷ்மீரி ஃபைல்ஸ் இதெல்லாம் வந்தது. அப்போ என்ன சம்பவம் நடந்திருக்கிறதோ, அமரன் படம் என்ன நடந்ததோ அதை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம். காஷ்மீரி ஃபைல்ஸ் முழுக்க முழுக்க நடந்த சம்பவங்களினுடைய அடிப்படையில் ஒரு டாக்குமெண்ட்ரி, ஆனால் அது ஒரு ஃபிலிமாக பண்ணாங்க. அது காஷ்மீரி ஃபைல்ஸ். நடந்த சம்பவம், காஷ்மீரில் நடந்த அத்தனை சம்பவங்களையும் படமாக்கியிருந்தா என்ன இருப்பாங்கன்னு தெரியாது. அதுலேருந்து ஒரு பகுதியை தான் அப்படி படமாக்கியிருந்தாங்க. அதுக்கே நீங்கள் அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. விஸ்வரூபம் படத்தில் இங்கே இருக்கக்கூடிய துலுக்கர்களையோ இங்கே இருக்கக்கூடிய யாரையும் எதுவுமே அவன் காமிக்கலை. ஏதோ அவன் வெளிநாட்டில் தாலிபானை தான் சித்தரிச்சிருந்தார்கள். அதுக்கு நீங்கள் இங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. எதிர்ப்பு தெரிவித்து எப்படிப்பட்ட போராட்டங்கள்லாம் இங்கே நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். விஸ்வரூபத்துக்கு என்னெல்லாம் நடந்தது, அரசாங்கம் எப்படி பணிந்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதே போலதான் அன்னைக்கு ராஜீவ்காந்தி அரசாங்கமும் பணிந்தது. இதற்காக ராஜீவ்காந்தி அரசாங்கம் பணிந்து அன்னைக்கு வந்து ஒரு மத அரசியலை செய்தார்கள். அதனுடைய விளைவுதான் இந்த புத்தகம் இங்கு வெளிவரவில்லை. இதே புத்தகத்தை வைத்துக்கொண்டு அமெரிக்கா, லண்டன், பாகிஸ்தான் இந்த எல்லா இடத்துலையும் இதற்காக கலவரம் நடந்தது. அதாவது கலவரம்னு சொல்ல முடியாது, லண்டன்ல இதுக்காக கலவரம் நடந்தது, பாகிஸ்தான்லேயும் கலவரம் நடந்தது, அமெரிக்காவில் இதற்காக நிறைய மிரட்டல்கள் இதற்காக விடுக்கப்பட்டன. புக் ஸ்டோருக்கெல்லாம் மிரட்டல்கள்லாம் வந்தது. இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், கருத்துரிமையை பற்றி நீங்கள் அதிகமாக நீங்கள் பேசக்கூடியவர்கள் இப்போ ஏன் எதுவும் பேச மாட்டீங்க? இது கருத்துரிமை, எதுக்கு நீங்கள் அதுக்கு தடை விதிக்கணும்? ஏன் கேட்கல அவருடைய? சரி, இப்போ சல்மான் ருஷ்டி இந்த மாதிரி புத்தகங்கள்ல இதில் எழுதியிருக்கார், இந்த கருத்துக்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றன, இந்த கருத்துக்கள் எல்லாம் பொய்யானவை, இவர் பொய்யான இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காரு, நீங்க ஒரு புஸ்தகம் போட வேண்டியதானே? நியாயமா அதானே செஞ்சிருக்கணும். சரி, பெருமாள் முருகன் ஒரு புஸ்தகம் எழுதினார். அதில் இந்து மதத்தை கேவலப்படுத்தி, அதாவது அப்படி ஒரு சம்பவமே அந்த பகுதியில் நடக்காத விஷயத்தை எழுதி அந்த பகுதி மக்கள் முழுவதையுமே இவர் வந்து கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு புஸ்தகம், ஒரு சமுதாயத்தை கேவலப்படுத்த மாதிரியான ஒரு புஸ்தகத்தை அவர் எழுதினார். அப்ப அந்த புஸ்தகத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த பொழுது என்ன பேசினாங்க எல்லாரும்? அது கருத்துரிமை அப்படின்னு பேசினாங்க. பேசினாங்களா இல்லையா? அந்த புஸ்தகம் தடை செய்யப்பட்டதா? இல்லையே. சரி, அப்படி அவர் வந்து இவ்வளவு தூரம் எழுதிவிட்டார், அது அவருடைய கருத்துரிமை அப்படின்னும் போது கருத்துரிமையை கருத்துரிமையாகத்தான் இங்கே மக்கள் எதிர்த்தார்களே தவிர யாரும் வந்து பெருமாள் முருகனை போய் தாக்க முற்படவில்லை. இப்ப சல்மான் ருஷ்டியோட ஒரு கண் வந்து இந்த கலவரத்துல பறிக்கப்பட்ட மாதிரி பெருமாள் முருகனோட தலையை நாங்க வெட்டுவோம், அவர் எழுதின கையை முறிப்போம்னு சொல்லிட்டு போகல. PA Joseph அப்படிங்கக்கூடிய ப்ரொஃபசர், கேரள ப்ரொஃபசர், ஏதோ ஒரு கேள்வித்தாளில் ஒரு கேள்வியை வந்து ஒரு தவறாக எழுதிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவர் வெட்டப்பட்டார்.
தாக்குதலுக்குள்ளானார் அவர். இப்போ கூட அவர் இன்னும் முழுவதுமாக அந்த பயத்திலிருந்து நான் வெளிவரவில்லை, அந்த பீதியிலிருந்து அப்படிங்கக்கூடிய லெவல்ல இருக்கார் அவர் இத்தனையோ வருடங்களுக்கு அப்புறமும் கூட. ஆனா அந்த மாதிரி யாரும் வந்து இங்கிருந்து போய் தாக்குனதா ஏதாவது நம்ம சம்பவங்கள் பார்த்துருக்கீங்களா? எத்தனை புத்தகங்கள், எத்தனை விஷயங்கள் நீங்க கருத்துரிமைங்கிற பேர்ல இன்னைக்கு இந்து மதத்தை தாக்கி நீங்க எழுதியிருக்கப்பட்ட புத்தகங்கள் எத்தனை இருக்கின்றன? பெருமாள் முருகன் புஸ்தகம் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன், தீக்காக்காரர்கள் சொன்னதாக இருக்கட்டும், இல்லை இதுவே வந்து இப்போ கூட லேட்டஸ்டாக கூட உங்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் ராமரை பற்றி அவமதித்து நீங்கள் எத்தனை கூட்டங்களை இதே துலுக்கர்கள், அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் ஹிந்து மதத்தை தூற்றி. யாராவது எந்த இந்துவாது வெட்ட போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தாங்களா? இல்லை ஏதாவது ஒரு பாதுகாப்பு அச்சம் இங்கே வந்ததா? ஆனா இந்த மாதிரியான புத்தகங்களுக்கு மட்டும் ஏன் இவர்களுக்கால் மட்டும் அதை கருத்துரிமையால் எதிர்க்க முடியவில்லை? அப்ப நம்ம ஒரு விஷயத்தை நல்லா நம்ம இங்க பார்க்கணும். இன்னைக்கு விடுதலை 2 படம் வந்திருக்கு. ஆனா இந்த விடுதலை 2 படம் வந்த உடனே இந்த விடுதலை 2 படத்தை எல்லாம் யாரும் வந்து பார்க்கவில்லை, இந்த படம் ஓடலை, இது ஒரு கருத்தியல் ரீதியான படம், ஒண்ணுமில்லாத குப்பையாக இருந்த அமரன் படத்திற்கு இருந்த இது இதுக்கு வரல. நம்மளுடைய கேள்வி என்னன்னா, விடுதலை 2 அப்படிங்கக்கூடிய அந்த படம் வந்து கருத்தியல் ரீதியாக நீங்கள் அந்த படத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்றவங்க ஏன் அமரன் படத்தை நீங்க கருத்தியல் ரீதியா பார்க்க கூடாது? பார்க்கணுமா வேணாமா? கருத்துரிமைனா அப்போ ஒரு இந்துக்களுக்கு அப்ப கருத்துரிமை கிடையாதா? அப்ப இங்க நடக்கக்கூடிய அராஜகங்களை எடுத்து சொல்வதற்கான உரிமை இந்துக்களுக்கு கிடையாதா? அப்ப அவங்களுக்கு கருத்துரிமையே கிடையாதா? அப்ப பெருமாள் முருகனுடைய புத்தகம் தடை செய்யப்படவில்லை. இத்தனைக்கும் ஒரு சமுதாயத்தை முழுவதுமாக இழிவு செய்யப்பட்டு அது முழுவதுமே தவறாக சித்தரிக்கப்பட்ட விஷயம், கற்பனையாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனா உண்மையாக சொல்லப்பட்ட விஷயத்தை வந்து உண்மையாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இங்க சொல்லக்கூடாது. உண்மையாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கற்பனையாக வேண்டுமென்றே மதத்தை வந்து உட்புகுத்தி நீங்க சொல்லிட்டீங்க, எங்க மதத்துக்கு அது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பவர்களுக்கு, அந்த கருத்தை கேட்கக்கூட தயாராக இல்லாதவர்களுக்கு அவர்கள் தான் இன்னைக்கு வந்து கருத்துரிமைவாதிகள். அவங்களுக்கு அந்த கருத்துக்கள் சொல்ல இடம் இருக்கின்றன. ஆனால் உண்மையாக எல்லா கருத்தையும் ஏற்றுக்கொண்டு கருத்தியலை கருத்தியலோட மோதக்கூடியவர்களுக்கு இங்க வந்து இடம் இல்லை அப்படின்னா எப்படி வந்து இந்துக்கள் நடத்தப்படுகிறார்கள்னு பாருங்க. அப்ப இப்ப கூட பாருங்க, இந்த புத்தகத்தை வந்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு, தடை நீக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஆனா இதை நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இங்க துலுக்கங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்ப இன்னைக்கு சட்டத்தையும் நாங்கள் ஏற்க மாட்டோம்.
அப்போ உங்களுக்கு கருத்துரிமையும் கிடையாது. அதாவது கருத்தியலை கருத்தியலாக நீங்க தானே சொல்லுவீங்க, கருத்தியலை கருத்தியலோட மோதுங்கன்ட்டு. அப்ப ஏன் அந்த கருத்தியலை கருத்தியலோட மோத வேண்டியதானே? இப்போ உங்களுக்கு வந்து உலகம் முழுவதும் நீங்க என்ன பண்ணலாம், சல்மான் ருஷ்டி புஸ்தகத்திற்கு எதிராக இது அனைத்தும் தவறு, இவர் சொல்லிக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இதுக்கு உண்மையான அர்த்தம் இதுதான், உண்மையான தகவல் இதுதான் அப்படின்னு சொல்லி ஏன் நீங்க உலகம் முழுவதும் ஒரு புத்தகத்தை நீங்க வெளியிடக்கூடாது? வெளியிடலாமே, யாரும் உங்களுக்கு தடை சொல்ல போறது இல்லையே. உங்களுக்கு தான் எல்லா சோர்ஸ்லையும் உங்களுக்கு தான் எதுவும் இருக்கிறது, செய்யலாமே, ஏன் செய்யலை? அதை விட்டுட்டு ஏன் நீங்க எதிர்க்கிறீங்க? சரி, இன்னைக்கு அதற்கான ஆணையை வந்து உச்சநீதிமன்றமே இன்னைக்கு அதுக்கு தடை இல்லைன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணி பார்த்தா தானே உச்சநீதிமன்றம் தடை இல்லைன்னு சொல்லுது. அப்போ உச்சநீதிமன்றம் தடை இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் வந்து உங்களால் அதை ஏற்க முடியவில்லை? அப்போ அந்த சட்டத்தையும் உங்களால் ஏன் ஏற்க முடியல? அப்போ இன்னைக்கு நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சட்டத்தை கடைபிடிப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா இந்துக்கள் தான் இன்னைக்கு இந்த சட்டத்தை கடைபிடிப்பவர்கள். மாற்று கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு அந்த கருத்தை கருத்தியல் ரீதியாக இன்னைக்கு மோதுபவர்கள் இந்துக்கள் தான். இன்னைக்கு இவ பாருங்க, TM Krishna music அகாடமியில இன்னைக்கு வந்து லுங்கியெல்லாம் கட்டிட்டு போய் கச்சேரியெல்லாம் பண்ணாராம். அப்படி கச்சேரியெல்லாம் பண்ணோடனே அது வந்து ஒரு பெரிய கூட்டம் கூடித்தான் இன்னைக்கு அதெல்லாம் ஒரு பெரிய நியூஸாக இன்னைக்கு ஹிந்துல, ஏன்னா அவருக்கு வேண்டிய பத்திரிக்கை அது, அதனால அதில் போடுறாங்கன்னு வைங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மியூசிக் அகாடமியில் கூட்டமே இல்லைன்னு நியூஸ் வந்தது. அதை எவனும் ஹைலைட் பண்ணல. ஆனால் இந்த வந்து பெரிய ஹைலைட் பண்ணி ஏதோ ஒரு பெரிய புரட்சி இவர் பண்ணதா போட்டு எல்லாரும் எல்லா சேனல்லையும் இன்னைக்கு அந்த செய்தி வந்துட்டு இருக்கு. நம்ம கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி TM Krishna இப்போ இது வந்து நிச்சயமாக கர்நாடக சாஸ்திரிய சங்கீதத்திற்கு இதை வந்து இவர் இப்படி பண்றது ஒரு அவமதிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது, யாருமே வந்து இப்போ கர்நாடக சாஸ்திரிய சங்கீதத்தை பயின்றவர்கள் இல்லை அதற்கு அதை வந்து ரசிப்பவர்கள், அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், இசையவர்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் போய் மியூசிக் அகாடமிக்கு முற்றுகை போராட்டம் நடத்த போகிறோம், TM கிருஷ்ணாவை நாங்கள் உள்ளே விட மாட்டோம். யாரும் போலியே. TM கிருஷ்ணாவுடைய இப்படியெல்லாம் பாடின இனி கடைசியாக பெருமாள் முருகனுடைய சுதந்திரம் மீண்டும் அப்படிங்கிற பாடலை அவர் பாடினாராம். அப்படி அவர் பாடிட்டார் அப்படிங்கிறனால நாங்கள் அவர் வாயை வெட்ட போறோம்னு கிளம்பலையே. ஆனால் அதற்கு பதிலாக அழகாக அந்த கருத்தியை கருத்தியலோட மோதணுங்கக்கூடிய எண்ணத்தோட சங்கீத ஞானமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பேர்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. சங்கீதம் உண்மையிலேயே எப்படி இருக்கு அப்படிங்கிறது, இவர் சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறது சாத்வீகமான முறையில அந்த கருத்தை தவறு என்று நிரூபிக்கக்கூடிய வகையில அதை எப்படி கொண்டு போகணும் எல்லா இடத்துலையும் அப்படின்னு அதற்காக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அதற்காக ஒரு ரதத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அதை ஸ்டார்ட் பண்ணோடனே அதுக்கும் இவர்கள் தடை விதித்தார்கள். அப்படி தடை விதித்த போது இங்க எந்த கலவரமும் நடக்கல. அந்த தடைக்கு எதிராக அப்பொழுதும் வந்து மக்கள் வந்து ஒரு சட்ட போராட்டம் தான் நடத்தி அந்த சட்ட போராட்டத்துல தான் வென்று வந்தார்கள். இது இந்துக்களினுடைய ஒரு பக்கம், இந்துக்கள் செய்யக்கூடியது. ஆனா இதே நேரத்துல இந்த அடிப்படைவாத மதத்தை சார்ந்தவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பாருங்க. ஆனா காங்கிரஸ் அரசாங்கம் இந்த அடிப்படைவாதத்திற்கு அடிபணிந்தது. அடிபணிந்து அன்னைக்கு ஒரு தவறை செய்தது. அந்த தவறுனுடைய முன்னுதாரணம், அந்த தவறு தான் முன்னுதாரணமான தவறு. ஏன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த ராஜீவ்காந்தி அரசாங்கம் செய்த தவறு. ஏன்னா சில ஓட்டுகளுக்காக இவர்களுடைய மிரட்டல்களுக்கு அன்னைக்கு அடிபணிந்தது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் வந்து இது எல்லாத்தையுமே பார்க்கிறேன். விஸ்வரூபம் படத்துக்கு எதிர்ப்பு, அதே போல எங்கோ வெளியான அமெரிக்காவில் வெளியான படம் இங்கே வெளியாகாத படத்துக்கு இங்கே நடந்த கலவரங்கள், இது எல்லாமே அதனுடைய இன்னைக்கு அமரன் படமா இருக்கலாம், காஷ்மீரி ஃபைல்ஸுக்கான எதிர்ப்பு, இது எல்லாத்துக்கும் முன்னோடியாக இந்த சல்மான் ருஷ்டியினுடைய புஸ்தகத்தை பார்க்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு மோடி அரசாங்கம் இந்த நீதிமன்றத்தின் உத்தரவின் பேர்ல இந்த புத்தகத்தை இன்னைக்கு வெளியிடுவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. இன்னைக்கு நீதிமன்றமும் அதற்கான ஒரு இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றும் இந்த மிரட்டல்கள் தொடர்கின்றன. ஆனால் இந்த மிரட்டல்களுக்கு இந்த அரசாங்கம் அடிபணிந்து விடக்கூடாது. அப்படி நீங்க அடிபணிஞ்சிட்டீங்க அப்படின்னா கருத்து சுதந்திரம்ங்கிறது என்ன ஆகும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுகிறது. இன்னொன்று கடைசியாக நம்ம சொல்ல வேண்டியது, இந்த புஸ்தகம் அப்படி என்பது யாரோ வந்து எழுதலை, ஒரு ஹிந்துவோ யாரோ ஒன்று எழுதலை, உங்க சமுதாயத்திலிருந்து அந்த சமுதாயத்திலிருந்தே எழுதின புஸ்தகம் தான். தஸ்லீமா நஸ்ரீனும் இப்போ வரைக்கும் தஸ்லீமா நஸ்ரீனுக்கும் எதிர்ப்பு தான். அது உங்க சமுதாயத்திலிருந்து வந்த குரல் தானே. அப்ப அவர்களுடைய குரலும் இன்று வரை நசுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கு. இப்ப நமக்கு என்னன்னா இந்த திருமா, அப்புறம் இந்த திருமுருகன் காந்தி, இந்த கொஞ்சம் பேர்லாம் இருக்காங்க. அந்த ஈவேராவுக்கு பின்பற்றக்கூடிய வீரமணி ஈரமணி, இவங்களுக்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் கேள்வி என்னன்னா, என்ன சொல்லுவாங்க, நீங்க ஏன் மற்ற மதத்தை பத்தி நீங்க பேச மாட்டீங்க, ஏன் இந்து மதத்துல உள்ள விஷயங்களை மட்டுமே தான் நீங்க பேசுறீங்க, மற்ற மதத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து பகுத்தறிவற்ற விஷயங்களே கிடையாதா அப்படின்னு போய் கேட்டா திரும்ப அடிக்கடி சொல்லி பார்த்துருக்கலாம். உடனே என்ன பதில் சொல்லுவாங்க, நான் வந்து இந்த மதத்திலிருந்து கொண்டுதான், என் மதத்திலிருந்து தான் அந்த புரட்சி, அந்த இடத்துல இருந்து தான் புரட்சி வந்து உருவாக வேண்டும், மற்ற இடத்துல போய் அது வந்து வரக்கூடாது. அதை அப்படி போய் நான் சொன்னேன்னா நீ வேற்று மதத்துக்காரன், ஆனால் நீ வந்து இதை சொல்லிவிட்டாய் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா என் மதத்துல உள்ளது தான் நான் தீர்க்கறதுக்காக நான் கிளம்பியிருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்கல்ல. அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்ப அவங்க மதத்துல இருந்தே தானே ரெண்டு பேர் கிளம்பி வந்தாங்க, அவங்களுடைய குரல்கள் ஏன் நசுக்கப்பட்டன அப்படிங்கிற கேள்வியை கேட்பார்களா?